Glory to God. Hallelujah. ஆண்டவரும் உலக ரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த மாதத்தின் மூன்றாவது வாரத்திலே தேவன் நம்மை அழைத்து வந்திருக்கிறார். அவருடைய சமூகத்திலே வந்திருக்கிற நமக்கு thank you Lord. வேதம் சொல்கிறது, உடைய சமூகம் பேரின்பம், உடைய வலது பாரிசம் ஆனந்தம். அல்லேலூயா, அல்லேலூயா. உங்களுடைய குடும்பத்தில் அல்லது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அதெல்லாம் அவருடைய சமூகத்தில் நீங்கள் எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து அல்லையில் விட்டு விடணும். அல்லேலூயா. அவருடைய சமூகத்தில் வந்து இருக்கிறீங்க, எதுவாக இருந்தாலும் அவர் சமூகத்தில் வெளிப்படையாக சொல்லுங்கள். மனுஷங்கிட்ட வேணாம், தேவன்கிட்ட சொல்லுங்க. நிச்சயமாக ஒரு மாறுதல் உங்கள் வாழ்க்கையில் உண்டாகும். அல்லேலூயா. ஆமாம், ஒரு மாறுதல் உண்டாகும். இயேசு ஜீவிக்கிறார் என்பதற்கு அடையாளமே நானும் நீங்களும் தான். ஆமாம், என்பதற்கு அடையாளம் இயேசு ஜீவிக்கிறார். இயேசு ஜீவிக்கிறார்னா இந்த உலகத்திற்கு இயேசு ஜீவிக்கிறார் எப்படி அப்படின்னா, நான் தான் அடையாளம். அல்லேலூயா. நான் தான் அடையாளம், நீங்கள் தான் அடையாளம். இயேசு ஜீவிக்கிறார் அப்படின்னா. ஆமாம், இப்போ இயேசு இப்போ எங்கே வாழ்கிறார்னா எனக்குள்ளே வாழ்கிறார். நான் அவரை என்ன பண்ணுறேன், நான் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்துகிறேன். மத்தேயு 5:13 சொல்லுது, நீங்களே உலகத்திற்கு வெளிச்சம். 14 சொல்லுது, பூமிக்கு உப்பு, மலை மேல் இருக்கிற பட்டணம். 16ஆம் வசனம் சொல்லுது, புறஜாதிகள் உங்கள் நற்சாட்சிகளை கண்டு பிதாவாகிய தேவனை மகிமைப்படுத்துவார். அப்போது உலகத்தாருக்கு நான் தான் வெளிச்சம், நான் தான் உப்பு. நான் இல்லாமல் இந்த உலகத்தில் ருசி இல்லை. அல்லேலூயா. ருசி உள்ளவர் எனக்குள்ளே வாழ்கிறார். நான் தான் அடையாளம். இயேசு ஜீவிக்கிறார் என்பதை எப்படி ரட்சிக்கப்படாதவங்க தெரிந்து கொள்ளுவாங்க? அவர் ஆவியாக இருக்கிறார். அவர் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? எப்படி அறிந்து கொள்ள முடியும்னா, ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்கிற ஜனங்கள் மூலியமாக தான் அறிந்து கொள்ள முடியும். யோவான் 4:24 சொல்லுது, பிதாவை தொழுது கொள்ளும் காலம் வரும், அவை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளும் காலம் வரும். அல்லேலூயா. இப்போ நம்ம ஆவியோடும் தொழுது கொள்ளும், நமக்கு எந்த சிலையும் இங்கே இல்லை.
தேவன் ஆவியாய் அசைவாடி கொண்டிருக்கிறார், இங்கே உலாவி கொண்டிருக்கிறார். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, 2-3 பேர்களுடைய நாமத்தினாலே எங்கே கூடியிருக்கிறீர்களோ அங்கே அவர் வாசமாய் இருக்கிறார். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிற நீங்களே ஜீவனுள்ள 1 கொரிந்தியர் 6:19-20 நீங்கள் வாசிப்பீர்கள் சொன்னால், நீங்களே ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயம் உங்களுக்குள்ளே. Thank you. 2 கொரிந்தியர் 6:16 சொல்லுது, உங்களுக்குள்ளே அவர் தங்கி உலாவி கொண்டிருக்கிறார். 6:18 சொல்லுது, நீங்கள் அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க, அவர் உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நான் தான் இந்த உலகத்திற்கு உப்பு. நான் இல்லாமல் இந்த உலகத்தில் ருசி இல்லை. Thank you Lord. ஏசாயா 60:1-2 சொல்லுது, பூமி இருளால் மூடப்பட்டிருக்கிறது, உலகம் காரிருளால் மூடப்பட்டிருக்கிறது. என் மேலே தேவ மகிமை உதிக்கும், ஒரு வெளிச்சம் எனக்குள்ளே உண்டாகும். அந்த வெளிச்சம் இருள் இருக்கிற ஜனங்களுக்கு நான் தான் வெளிச்சம் என்பதை இயேசுநாதர், இது பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிற வாக்குத்தத்த வசனம்தான். ஆனால் இயேசுநாதர் மத்தேயு 5:13 சொல்லிட்டார், நீங்கள் தான் உலகத்திற்கு வெளிச்சம் என்று சொல்லிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. உலகம் இருளால் பாதிக்கப்பட்டிருக்கு. ஏன்னா பிசாசின் அந்தகாரத்தின் வல்லமையை உலகத்தை மூடி இருக்கு. அந்த அந்தகார இருள் ஜனங்க கண்கள் இருந்தும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. 2 கொரிந்தியர் 4 நீங்கள் 5 வாசித்தீங்கன்னா, அவிசுவாச thank you Lord சுவிசேஷம் தேவ சாயலாய் விளங்கக்கூடிய சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளுக்கு வீசக்கூடாதபடி இப்பிரபஞ்சத்தின் அதிபதி ஆடவன் அவருடைய கண்களை குருடாக்கி வைத்து இருக்கிறான். அல்லேலூயா. ஆனால் என் கண்கள் திறக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் 1:19 சொல்லுது, பிரகாசமான மனக்கண்கள் எனக்குள்ளே. அல்லேலூயா. பிரகாசமான மனக்கண்கள். Thank you Lord. ஆவியாய் உலாவுகிற தேவன் இன்றைக்கு எனக்குள்ளே உங்களுக்குள்ளே உலாவி கொண்டிருக்கிறார். இந்த அடையாளம் வெளியே தெரியணும். அல்லேலூயா. தெரியணும், தெரியணும். அல்லேலூயா. தெரியணும். அல்லேலூயா. அப்படி தெரியலனா உங்களுக்கும் அவங்களுக்கும் வித்தியாசமே கிடையாது. நீங்கள் ரட்சிக்கப்பட்ட புரோஜனமே இல்லை. பாருங்க, தேவனை ஏற்றுக்கொண்டு சபைக்கு வந்து புரோஜனமே இல்லை. அல்லேலூயா. நம்ம வாக்குத்தத்த வசனத்துக்கு நேராக போயிடுவோம். இதுவரையும் சொன்னது இன்ட்ரடக்ஷன் தான், இனிமேல் தான் செய்தி.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும்.
ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் போதும். அதன் செட்டைகளின் கீழ். நான் போன வாரம் நம்ம பார்த்தோம், நீதியின் சூரியன் உங்கள் மேல் உதிக்கும்னு பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, அதன் சட்டைகளின் கீழ் ஆரோக்கியம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ரெண்டு விதமான ஆரோக்கியம் நமக்கு இருக்கு. ஒன்று மனதிலே ஆரோக்கியம், அடுத்தது சரீரத்திலே ஆரோக்கியம்.
ஆனால் வேதத்தில் மனதின் ஆரோக்கியத்தை அதிகமாக புதிய ஏற்பாட்டில் வலியுறுத்துகிறது. இயேசுநாதர் அதை தான் விரும்புகிறார். மனதில் ஆரோக்கியம் வந்துடுச்சுன்னா சரீரத்தில் ஆரோக்கியம் வந்துடும். ஏன்னா பாவம் என்கிறதான அந்த கொடிய விஷம் அதுதான் 90% அல்லது 80% சரீரத்தில் மனுஷனுடைய வாழ்க்கையில் வியாதியை கொண்டு வருகிறது. பாவம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் சொல்கிறது. அப்போ இந்த பாவத்திலிருந்து ரட்சிப்பு என்கிறதான தேவன் நமக்கு தந்த அந்த ஸ்லாக்கியம்தான் விடுவிக்கிறது. பாவத்தின் தண்டனையிலிருந்து நாம் விடுவிக்கப்படுகிறோம். நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நாம் விடுவிக்கப்படுகிறோம். இந்த பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டவர்கள் தான் சபை. சபை அழைக்கப்பட்ட, உலகத்திலிருந்து அழைக்கப்பட்டவர்கள். எக்லீசியா அப்படி கிரேக்க வார்த்தை, அதுக்கு சபை, அழைக்கப்பட்ட, பிரித்தெடுக்கப்பட்டவர். ரட்சிப்பு என்கிற ஒரு இலவசத்தை தேவன் கிருபையினாலே நம்முடைய விசுவாசத்தை கொண்டு பெற்றுக்கொண்டோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த ரட்சிப்பின் அனுபவத்தில் நம்ம தொடர்ந்து தொடர்ந்து செயல்படணும். அல்லேலூயா. ரட்சிப்பின் அனுபவத்தில் நிலைத்திருக்கணும், பெருகணும். இதுதான் முக்கியம். நம்ம ரட்சிக்கப்பட்டுட்டோம், நல்லது தான். ஆனால் அந்த ரட்சிக்கப்பட்ட அந்த அனுபவத்தில் நம்ம என்ன பண்ணோம்? நிலைத்திருக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும்? அவற்றில் வளரணும், பெருகணும், பெருகணும். ஏன்னா இந்த ரட்சிப்பின் அனுபவம் தான் உங்களுக்குள்ளே கிறிஸ்து பிறந்தார் என்கிறதான வார்த்தையை நம்ம சொல்கிறோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒருவனுக்குள்ளே கிறிஸ்து பிறக்கிற மறுபிறப்பு, உள்ளத்தில் மறுபிறப்பு. இப்போ உள்ளம் குணமாக்கப்பட்டுட்டா சரீரத்தில் ஆரோக்கியம்தான். அல்லேலூயா. வேதாகமத்தில் நீங்கள் உபாகமம் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிக்கும் போது,
மோசே மரிக்கிற போது 120 வயதாயிருந்தான்.
மோசே மரிக்கிற போது 120 வயதா இருந்தான்.
அவன் கண் இருள் அடையவும் இல்லை.
அவன் வெளிப்புற புறத்தில் இருக்கிற கண் என்ன ஆகல, அவன் சரீரத்தை சார்ந்திருக்கிற கண் இருள் அடையவில்லை.
இருள் அடையவும் இல்லை. அவன் பெலன் குறையவும் இல்லை.
அவன் சரீர பலன் குறையவும் இல்லை. எத்தனை வயசு? 100. ஆமாம். ஆனால் தான் மலை உச்சிக்கு ஏறுறான். ஆண்டவர் மலை மேலே வர சொல்கிறார். இந்த மலை மேலே ஏறுறான்னா எத்தனை வயசில் ஏறுறான்? 120 வயசில்.
மலை ஏறுகிற ஒரு பெரிய அனுபவம். அப்போ நல்ல பலன் இருந்துச்சு. இப்போ இந்த சரீர பலனும் இன்றைக்கி சின்ன வயசுலாம் நம்ம என்ன பண்ணிடுறோம், கண்ணாடி போட்டுடுறோம், கேட்ராக்ட் ஃபார்ம் ஆகிடுது, ஆப்ரேஷன் பண்ணி சுத்தமாக்கிக்கிறோம், அல்ல லென்ஸ் வச்சுக்கிறோம். சின்ன சின்ன பிள்ளைகளாம் இன்றைக்கி பார்வை குறையுது. ஆனால் 120 வயசு, இங்கே யாரும் அந்த வயசை தொடவே இல்லை. 120 வயசில் அவன் கண் பிரகாசமாக இருந்தது, அவன் பலன்னா அவளை குறையலை. அதற்கு என்ன காரணம் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். வாசிங்க யாத்திராகம புஸ்தகம் 24:15 வாசிங்க சிஸ்டர்.
மோசே மலையின் மேல் ஏறின போது ஒரு மேகம் மலையை மூடிற்று.
ஆ
கர்த்தருடைய மகிமை சீனாய் மலையின் மேல் தங்கியிருந்தது. மேகம் 6 நாள் அதை மூடியிருந்தது.
ஆ
7ஆம் நாளில் அவர் மேகத்தின் நடுவிலிருந்து மோசேயை கூப்பிட்டார்.
ம்
மலையின் கொடுமுடியிலே கர்த்தருடைய மகிமையின் காட்சி இஸ்ரவேல் புத்திரருடைய கண்களுக்கு பட்சிக்கிற அக்கினியைப் போல் இருந்தது.
ம் ஆ
மோசே மேகத்தின் நடுவிலே பிரவேசித்து மலையின் மேல் ஏறி இரவும் பகலும் 40 நாள் மலையில் இருந்தான்.
அல்லேலூயா. இந்த நீங்கள் 15ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனம் வரை திரும்ப திரும்ப ஒரு வார்த்தை வரும், மேகம் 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 வருதா? அதுதான் செட்டையின் நிழல், அதான் மகிமை. அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த மேகம்தான் செட்டையின் நிழல். அதுதான் இஸ்ரவேலுக்கு மேக ஸ்தம்பம். பகலிலே மேக ஸ்தம்பம், இரவில் அக்கினி ஸ்தம்பம். அல்லேலூயா. இந்த செட்டையின் நிழலில் தான் மோசே என்ன பண்ணார்? வாழ்ந்தார். அவர் அதில் தான் வாழ்ந்தார். இந்த செட்டையின் நிழல் அப்படியே சமூகம் என்று எடுத்துக்கொள்ளலாம், அப்படி மகிமை என்று எடுத்துக்கொள்ளலாம், அப்படி பிரசன்னம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அவருடைய அந்த சமூகத்தில் வாசமாக இருந்த இந்த மோசேவுடைய வாழ்க்கையில் முதலாவது அவருக்கு கண் பிரகாசமாக இருக்குது, அப்படி சரீரம் பலனாக இருக்குது உபாகமம் புஸ்தகத்தில். ஆனால் அதுக்கு முன்னாடி அவனுடைய வாழ்க்கையில் நடக்கிறது ஒன்று. வாசிங்க. Thank you Lord, ஆமென், அல்லேலூயா. எண்ணாகமம் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் எடுங்களேன். 3ஆம் வசனம், 7ஆம் வசனம்.
மோசேயானவன் பூமியிலுள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்தமுள்ளவனாயிருந்தான்.
ஆ ம் மிகுந்த சாந்தம் உள்ளவனாக இருந்தான். இதே மோசேவை நீங்கள் யாத்திராகமம் 2ஆம் அதிகாரத்தில் நான் நினைக்கிறேன் 10 11ஆம் வசனத்தில் இவன் அவன் சகோதரர்களை ரட்சிக்கணும் அப்படின்னு புறப்படும் போது அங்கே ஒரு எபிரேயனுக்கும் ஒரு எகிப்துக்கும் சண்டை வருது. நமக்கு தெரிஞ்ச சத்தியம்தான், வார்த்தை தான். உடனே இவனுக்கு கோபம் வந்து அந்த எகிப்தியன் என்ன பண்ணுறான்? வெட்டி புதைச்சிட்றான். வெட்டி என்ன பண்ணிடுறான்? அப்போ இவ்வளோ கோபக்காரனாக இருப்பான் பாருங்க இந்த மோசே. ஒரே வெட்டா வெட்டுறானா அப்போது மாம்ச பலம், எவ்வளோ கோபம்.
எவ்வளோ ஆக்ரோஷம், கொலைகாரன், கொலை வெறி பிடித்தவன், புதைத்து போடுறான். யாத்திராகம புஸ்தகத்தில் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கலாம். ஆனால் எண்ணாகமம் புஸ்தகத்தில் 12ஆம் அதிகாரத்தில் அவனை பற்றி கர்த்தர் சாட்சி சொல்கிறாரு, அவன் சாந்தம் உள்ளவன். எப்படிப்பட்டவன்? சாந்தன்னா அமைதி உள்ளவன். அப்போ கோபத்திற்கு எதிராக இருக்கிறது தான் அமைதி, சாந்தம். அப்போ இந்த கோபக்காரன் எப்படி சாந்தக்காரனாக மாறனா? நம்ம நல்ல பேர் வச்சுப்போம், சாந்தகுமார், சாந்தசீலி, அது நல்லது தான். ஆனால் நம்ம அந்த பேருக்கேற்ப வாழ என்ன பண்ணணும்? பிரயாசப்படணும். கோபக்காரனா இப்போ என்ன ஆயிட்டான்? சாந்தக்காரனாக மாறிட்டான். எப்படி அப்படின்னா, அப்படியே சட்டையின் நிழலில் மோசே அமர்ந்திருந்தது தான். மேகத்தின் கீழே அவன் அமர்ந்திருந்தான். அப்படி மகிமையின் அந்த சாயலில் அவன், thank you Lord, glory to God, அவன் அமர்ந்திருந்தான். இந்த சமூகம், அது ஜெப ஜீவியம் கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஜெபிக்கிற ஒரு ஜீவியத்தை கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி சமூகம்தான் ஜெப ஜீவியம். அப்போது அப்படி சமூகத்தில் காத்திருக்கிற அவனுடைய வாழ்க்கையில் முதலாவது மாறியது என்னன்னா, மனம் மாறியது, மனம் குணப்பட்டது, மனம் குணப்பட்டது. ஏன்னா இந்த மனம்தான் பொல்லாதவைகளை என்ன பண்ணுது? வெளிப்படுத்துது. இருதயத்தில் இருந்து. நீங்கள் நான் நினைக்கிறேன், thank you Lord, glory to God. Mark 12ஆம் அதிகாரம் வாசிக்க நேரம் இல்லை, நீங்கள் குறித்து கொள்ளுங்கள். 12ஆம் அதிகாரத்தில் ஒரு பட்டியலே இருக்குது. கலாத்தியர் 5ஆம் அதிகாரத்தில் ஒரு பட்டியலே இருக்குது. Thank you Lord. ரோமர் 12ஆம் அதிகாரம் 21, 22 ஒரு பட்டியலே இருக்குது. பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரத்தில் ஒரு பட்டியலே இருக்குது. அது பாவ பட்டியல். இப்படிப்பட்ட பாவலாம், இப்படிப்பட்ட பாவலாம். அப்போது இப்படிப்பட்ட பாவம்லாம் எங்கே வெளிப்படுதுன்னா, நம்முடைய மனம் அல்லது இருதயத்திலிருந்து என்ன பண்ணுது? வெளிப்படுது. இந்த பாவம் தான் தேவனுடைய கோபத்தை நம்ம மேலே உண்டாக்குது. தேவனுடைய கோபம், பாவம். இஸ்ரவேல் ஜனங்க தவறு செஞ்சதுனால தேவன் கோபப்பட்டு அவர்களை என்ன பண்ணிட்டாரு? வனாந்தரத்திலே அவர்கள் மடிஞ்சிட்டாங்க. இன்றைக்கும் தேவனுடைய பாவத்தினால தேவனுடைய கோபம் நம்ம மேலே இறங்கி என்ன நடக்குதுன்னா, அங்கே வியாதிகள் உண்டாகுது, பலவீனங்கள் உண்டாகுது, சில சாபத்துக்குரிய காரியம் உண்டாகுது. அப்போ எது மாறணும் நம்முடைய வாழ்க்கையில்? எது மாறணும் அப்படின்னு சொன்னால் மனம் குணப்படணும், மனம் சுகமடையணும். மனம் சுகமடைந்து விட்டால் என்ன ஆகிடும்? சரீரம் உள்ள சரியாயிடுச்சுன்னா வெளியே என்ன ஆகிடும்? சரியாயிடும். நீங்கள் மார்க் 2ஆம் அதிகாரத்தில் வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, புது திராட்சை ரசம் பழைய துருத்தியில் ஊற்ற முடியாது. அப்படி ஊற்றினா அந்த புது அந்த திராட்சை ரசமும் சிந்தி போயிடும், அந்த துருத்தியும் வீணாக போயிடும். அப்போ என்ன செய்யணும்னா புது திராட்சை ரசத்தை புதிய பாத்திரத்தில் ஊற்றணும்னு சொல்லிட்டு இயேசுநாதர் சொல்கிறாரு, வெளிப்புறுகிற சுத்தம் இல்லைப்பா, உள்ளான சுத்தம். உள்ள சுத்தம், உள்ள சுத்தம் அடைஞ்சித்துனா அல்லேலூயா, தானாவே வெளியே என்ன ஆகும்? குணநலங்கள் மாறும், செயலில் ஒரு வித்தியாசம் தெரியும், நற்கிரியைகள் நம்முடைய வாழ்க்கையில் உண்டாகும். உள்ள மாறணும், உள்ள மாறணும். சீமோன் என்கிறதான அப்போஸ்தலர் 8ஆம் அதிகாரத்தை இங்கே எடுத்துக்கொள்ளுங்க. அங்கே சீமோன் என்கிறதான ஒரு மாய வித்தைக்காரனை குறித்து நீங்கள் படிக்கலாம். அந்த மாய வித்தைக்காரன் பிலிப் என்கிற ஒரு ஊழியக்காரன் மூலியமாக ரட்சிக்கப்பட்டுட்டான். ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்றதை விட ஆண்டவரை ஏற்றுக்கொண்டுட்டான். ஏற்றுக்கொண்டு மனம் திரும்ப அடைஞ்சிட்டான். மனம் திரும்புறதை ஞானசானம் எடுத்துட்டான். ஏற்றுக்கொண்டு ஞானசானம் எடுத்துட்டான். இப்போ அந்த ஞானசானம் எடுத்த இடத்துல சந்திக்க வராங்க தலைமை ஊழியர்கள். பேதுரு வரார், பேதுரு யோவானும் சந்திக்க வரார். சந்திக்க உடனே என்ன நடக்குதுன்னா, அவங்க மேலே கையை வைக்கிறாங்க. ஞானசானம் எடுத்தவங்க மேலே கையை வச்ச உடனே ஆவியிலே நிரப்பப்படுறாங்க, அபிஷேகத்தில் நிரப்பப்படுறாங்க. அபிஷேகத்தில் நிரப்பப்பட்ட உடனே இந்த சீமோன் பார்க்குறான், நாமும் இது போல் கையை வச்சா ஜனங்க என்ன பண்ணோம், ஆவியில் நிரப்ப பண்ணணுன்னு பணத்தை கொண்டு போய் என்ன பண்ணுறான், கொடுத்து எனக்கும் இப்படிப்பட்ட வரம் வேணும் அப்படின்னு சொல்கிறான். உடனே அதை வாசிங்க.
பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்தபடியால்
பணத்தினாலே சம்பாதித்து கொள்ளலாம் என்று
உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவது.
ம்
உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை.
ம் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டுட்டான். ஆனால் எது செம்மையா இல்லை? இருதயம் செம்மையா இல்லை. ஞானசானம் எடுத்துட்டான், ஆனால் இருதயம் செம்மையா இல்லை. இப்போ இருதயம் செம்மையா இல்லாதனால தான் நான் வாசிங்க சிஸ்டர்.
ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி.
ஆகையால் என்ன குணம் உள்ள இருக்குது? ஞானசானம் எடுத்துட்டான், பேர் மாறியாச்சு, சபைக்குள்ள வந்தாச்சு, ஆனால் எது மாறலை? துர்க்குணம். இந்த துர்க்குணம் தான் தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்துக்கு பதிலாக அது வேதனையை கொண்டு வருது.
தண்டனையை கொண்டு வருது. ஆமாம், நீங்கள் நினைக்கிறேன் அப்போஸ்தலர் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் கடைசியில் இருக்கும்.
அவர் உங்கள் எல்லாரையும் உங்கள் பொல்லாங்குகளிலிருந்து விலக்கி
அப்போ பொல்லாங்கிலிருந்து, பாவத்திலிருந்து, குற்றங்களிலிருந்து விலகி,
உங்களை ஆசீர்வதிக்கும்படி.
அப்போ நாம் ஆசீர்வாதத்திற்கு எது தடையா இருக்கு? எது தடையா இருக்கு? நம்முடைய பொல்லாங்கு தான். இங்கே தெளிவாக இருக்கு பாருங்க, பொல்லாங்கிலிருந்து நீக்கி உங்களை. அப்போ பொல்லாங்கிலிருந்து நாம் நீக்கப்பட்டாவே நம்ம ஆசீர்வதிக்கப்படும்.
ஆசீர்வதிக்கும்படி.
இந்த பொல்லாங்கு எங்கே உண்டாகுதுன்னா நம்முடைய இருதயத்தில், மனதில், இருதயத்தில் தான் உண்டாகும். அப்போ இருதயம் குணப்பட்டுட்டா உங்களுடைய ஆசீர்வாதம் உங்கள் கரத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் சுகமாக பலனா என்ன பண்ணலாம், வாழலாம். முதல்ல மோசேக்குள்ள உள்ள மாற்றம், சாந்தம். அதே அதிகாரத்தை திருப்பிக்கிங்க சிஸ்டர். என்னங்க 12:7 7 வாசிங்க.
என் தாசனாகிய மோசேயோ அப்படிப்பட்டவன் அல்ல, என் வீட்டில் எங்கும் அவன் உண்மையுள்ளவன்.
ம் ம் பாருங்க, அடுத்த ஒரு குணம் உண்மை உள்ளவன். உண்மை உள்ளவன். அங்க என்ன பண்றான்? வெட்டுறது ஒரு பாவம்னா அதை மறைக்கிறது ஒரு பாவம். புதைச்சு போட்டுறான் பாருங்க. அப்போ பொய்யா இருக்கிறான் அவன், அவன் உண்மை இல்லாதவனா இருக்கிறான். ஆனால் அவருடைய சமூகத்தில் அவன் அமர, அவருடைய செட்டைகள் நிழல் அமர, அவருடைய மேகத்துக்கு கீழே அவன் போக போக போக, அப்படியே சமூகத்தில் காத்திருக்க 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 எது மாறுதுன்னா உண்மை இல்லாத எல்லாம் வெளியேறி அவன் மனம் குணப்பட்டு உண்மை உள்ளவனா மாறுறான். உண்மை உள்ளவனா மாறுறான். நீங்கள் thank you Lord. 28 நீதிமொழி 28:20 உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்கள். பாருங்க, அப்போஸ்தலர் புத்தகம் 3:32 சொல்லுது, பொல்லாங்கிலிருந்து விலகினா ஆசீர்வாதம். நீதிமொழிகள் 28:20 சொல்லுது, 28:20 தானே சிஸ்டர்? உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதம். உண்மை உள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதம். இந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை இன்னும் நம்ம பார்க்கல, இன்னும் நம்ம பார்க்கல. நம்ம பார்க்காத காரணம் நம்ம குணம் மாறணும். நம்ம குணம் மாறணும்னா சட்டை நிழல்ல நம்ம அமரணும். சட்டை நிழல்ல தான் ஆரோக்கியம். முதல்ல மன ஆரோக்கியம். என்ன ஆரோக்கியம்? மன ஆரோக்கியம். பிறகு மனம் ஆரோக்கியம் அடைந்தாவே சரீரம் ஆரோக்கியம் ஆயிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படி பிரியமாக நீங்கள் ஜீவிக்கும் போது உங்கள் மனம் அவருக்கு பிரியமாக இருந்தா, உங்கள் மனம் புதிதாக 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 உங்கள் சரீரம் புதிதாகிடும்.
உங்கள் மனம் புதிதாக குணப்பட்ட பிறகு அது புதிதாக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அது புதிதாக புதிதாக உங்களுக்குள்ள இருக்கிற பழையவைகள் எல்லாம் வெளியேறி எல்லாம் புதியவைகள். கிறிஸ்துக்குள் ஒருவன் இருந்தால் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் எல்லாம் அவனை விட்டு ஒழிந்தன, எல்லாம் புதிதாயின. இப்படி நம்ம ஆண்டவரை சீமோனை போல ஏற்றுக்கொண்டு ஞானஸ்தானம் அடைந்து சபைக்குள்ளே வந்தோம். மனம் மாறாமே நம்ம இருந்தோம்னா, மனம் மாறாமே இருந்தா தேவனுடைய கோபம். பைபிளில் சொல்லுது, 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 சொல்லுது, நீங்களே தேவனுடைய ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு 17 சொல்லுது, ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் அவனை, இந்த வார்த்தை எப்படி இருக்கு பாருங்களேன், தேவனே கெடுப்பாராம். அப்போ உன் கையின் பிரியாசத்தம் அவர் கெடுக்க ஆரம்பிச்சா உன் கையின் பிரியாசத்தை கெட்டு போயிடும். உன் சரீர ஆரோக்கியம் கெட்டு போயிடும். உன் குடும்ப சமாதானம் கெட்டு போயிடும். உன் குடும்ப நிம்மதி சந்தோஷம் எல்லாம் கெட்டு போயிடும். உன்னுடைய வேலை ஸ்தலத்தில் கெட்டு போயிடும். ஆமாம், சமாதானம் சந்தோஷம் எல்லாம் கெட்டு போயிடும். ஏன்னா கெடுக்கிறவர் யார்? இப்ப தேவனே. ஏன்? அவருடைய ஆலயமாக இருக்கிற என் சரீரம் அல்லது உங்கள் சரீரத்தை அவருடைய ஆலயம். பைபிள் சொல்லுது, அவர் தங்கி உலாவி கொண்டிருக்கிற கோவில். நம்முடைய ஆலயம் தேவனுடைய கோவில். நம்முடைய கண், நம்முடைய ஒவ்வொரு உறுப்பும் கிறிஸ்துக்கு சொந்தமானது. பைபிள் எழுதப்பட்டிருக்கு கிறிஸ்துவின் சரீரம். அந்த சரீரத்தை நம்ம நீதிக்கு ஒப்பு கொடுத்து பரிசுத்தத்துக்கு அடிமையாக்கிடணும். அப்படிதான் சொல்லுது ரோமர் 7ஆம் அதிகாரத்தில் 6ஆம் அதிகாரத்தில். பரிசுத்தத்திற்கு அடிமையாக ஒப்பு கொடுத்துடணும். அதுதான் உங்கள் அவயங்களை எல்லாம் நீங்கள் உங்கள் செட்டைக்கு நிழலில் போயிட்டு நீங்கள் காத்திருக்க காத்திருக்க உங்கள் உள்ளான மாற்றம் மட்டும் இல்லை, உள்ளான மாற்றம் அடையும் போதே கிறிஸ்து உங்களுக்குள்ளே வளருகிறார். அவர் வளரும் போதே உங்கள் அவயங்களிலும் அப்படி தெய்வீக பிரசன்னம் கடந்து போகும். உங்கள் நாவில, உங்கள் கண்ணில், உங்கள் சிந்தையில், உங்கள் எண்ணங்களில், உங்கள் நினைவுகளில், உங்கள் உணர்ச்சிகளில், இவையெல்லாம் ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு நாளாக நீங்கள் சமூகத்தில் காத்திருக்க காத்திருக்க இவையெல்லாம் மாறும். கோபக்காரன் இப்போ சாந்தக்காரனாக மாறிட்டான். கோபக்கார மோசே செட்டை நேரில் தங்கி இருந்தபடினாலே அவன் சாந்தக்காரனாக மாறிட்டான். உண்மை இல்லாத மோசே இப்போ உண்மை உள்ளவனாக மாறிட்டான். இது அவன் சொல்லலை, தேவனே சாட்சி சொல்றார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், அப்படி வாழ்க்கையில் நீங்கள் பாருங்கள், நீங்கள் தொடர்ந்து வாசித்தீங்கன்னா வித்தியாச வித்தியாச காரியங்களை நீங்கள் பார்க்கலாம். இப்போ கடைசி சொல்லுது, இப்போ தான் நீங்கள் கடைசியில் உபாகமம் புஸ்தகத்தில் எழுதப்பட்ட அந்த புத்தகத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா 34:7 அவன் கண் அவன் கண் என்ன ஆகல, இருள் அடையல, அவன் பலன் குறுகில. ஏன்? மனம் மாறிடுச்சு, மனம் ஆரோக்கியம் ஆயிடுச்சு. மனம் ஆரோக்கியமானதுனால சரீரமும் என்ன ஆயிடுச்சு, ஆரோக்கியம் ஆயிடுச்சு. அல்லேலூயா. உள்ள உள்ள, ஏன்னா உள்ளத்துல தான் தேவன் தங்கி இருக்கிறார். அவர் தங்கி இருக்கிற இடமே உள்ளந்தான். அதுதான் உண்மையான மனுஷன். நம்முடைய மனம்தான் உண்மையான மனுஷன். அதுதான் ஆத்துமான்னு சொல்கிறோம், அதுதான் இருதயம்னு சொல்கிறோம், அதுதான் உள்ளன்னு சொல்கிறோம். வார்த்தைகள் வேற வேற இருந்தாலும் எல்லாம் அதுதான்.